بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த மேலான பெரியார்களே, சகோதரர்களே, 2020 நவம்பர் மாதம் ராய்வின்ட் இஜ்திமாவுடைய வெள்ளிக்கிழமை அஸர் பயான் மௌலானா உமர் ஹஃபிதஹுல்லா தாமத் பரகாத்துஹு அவங்க செஞ்சாங்க. அந்த பயானுடைய தர்ஜுமாவை செய்யுமாறு பொறுப்பு போடப்பட்டுள்ளேன். அந்த விடயத்தில் அல்லாவிடத்தில் உதவியை தேடியவனாக இந்த பயான் மூலம் எனக்கும் எங்களுக்கும் அதை கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அதை எத்தி வைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்லாஸோட, இஸ்திஹ்லாஸோட, இஸ்திகாமத்தோட மேலான தாவத்துடைய உழைப்பை அஸ்லான நஹஜில் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்யக்கூடிய அந்த தௌஃபீக்கை தந்தருள்வானாக என்ற துவாவோட அந்த தர்ஜுமாவை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடத்தில் இந்த உலகத்துக்கு எந்த விதமான பொறுமதியும் இல்லை. ஒரு கொசுவுடைய இறக்கை அளவாவது இந்த துன்யா அல்லாஹ்ட பார்வையில் பெருமதி உள்ளதாக இருந்தால் அல்லாஹ் தாலா காஃபிர்களுக்கு ஒரு மிடர் தண்ணீர் கூட அருந்த கொடுக்க மாட்டான். இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நியாமத்துகளை, பல பாக்கியங்களை கொடுத்திருக்கிறான் ஒவ்வொரு மனிதனுக்கும். அந்த மனிதனுடைய ஆற்றல்கள், கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள், கொடுக்கப்பட்ட அருள்கள் எல்லாத்துடைய நோக்கமும் இந்த சொற்பகால உலகத்தை நோக்கமாக வைத்து வாழ்வதற்காக அல்ல. இந்த எல்லா அருட்கொடைகளும், எல்லா பாக்கியங்களும், எல்லா ஆற்றல்களும் அல்லாஹ் தஆலா கொடுத்த பின்னால் அதில் ஒரு பரீட்சையை வச்சிருக்கிறான், ஒரு இம்திஹானை வச்சிருக்கிறான். யார் இந்த ஆற்றல்களை எதுக்கு செலவழிக்கிறாங்க, எதுக்கு பாவிக்கிறாங்க, யார் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நோக்கமாக வச்சு உலகத்துடைய வீடு நோக்கம், உலகத்துடைய ஆடைகள் நோக்கம், உலகத்துடைய வாகனங்கள் நோக்கம், இப்படி உலகத்துடைய வாழ்க்கையை மட்டும் நோக்கமாக வைத்து தன்னுடைய ஆற்றல்களை முழுமையாக இதில் பாவிக்கிறாங்க என்ற விடயத்தை அல்லாஹ் தாலா ஒரு எக்ஸாமுக்காக வேண்டிதான் கொடுத்திருக்கிறான். மாறாக இந்த ஆற்றல்கள் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு நோக்கம் முடிவே அழிவே இல்லாத அந்த ஆஹிராவுடைய வாழ்க்கையை தயாரிப்பதற்காக வேண்டிதான். ஆக இந்த ஆற்றல்களை ஒரு மனிதன் முழுமையாக பாவிச்சு இந்த மனிதன் இந்த உலகத்தில் தன்னுடைய எல்லா சலாஹியத்தையும் எல்லா ஆற்றல்களையும் இந்த முழு முயற்சிகளையும் துன்யாட மேலே செலவழித்தாலும் அல்லாஹ் தாலாட ஏற்பாடில் அவருக்கு எது எழுதப்பட்டதோ அதை விட கூடுதலாக எதுவும் அவருக்கு குடிக்க கிடைக்கவுமாது, அவருக்கு ஒரு உணவு கிடைக்கவுமாது. ஒரு அற்பமான அளவு கூட அவரால் அல்லாட ஏற்பாட்டில் இல்லாத ஒன்று அடைய முடியாது. ஆக எது அல்லாஹ் முடிவு செஞ்சிருக்கிறானோ அதுதான் அவருக்கு கிடைக்க போகுது. மாறாக இந்த ஆற்றல்களை யார் எந்த நோக்கத்துக்காக தரப்பட்டதோ அதுக்காக பாவிக்கிறாங்களோ அந்த மனிதர்கள் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் சொற்பமான வாழ்க்கையில் கண்ணியமான வாழ்க்கையை கொடுக்கிறான். மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்குறான். உலகத்தில் அல்லாஹ் தாலா மனிதனுக்கு கொடுத்திருக்கிற எல்லா விதமான பாக்கியங்களுடைய பிரதானமான மிகப்பெரிய மக்சத் நோக்கம் என்னென்றா அல்லாவை அறிவதற்காக வேண்டிதான். அல்லாஹ் குர்ஆன்ல வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன் ஐ லியஅரிஃபூனி, மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நாங்கள் படைத்ததெல்லாம் என்னை வணங்குவதற்காக வேண்டிதான், என்னை அறிவதற்காக வேண்டிதான். ஆக அல்லாவை அறிவதற்காக வேண்டிதான் எல்லா பாக்கியங்களும் இந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த மனிதன் உலகத்துடைய படைப்புகளை, உலகத்துடைய மஹ்லூக்குகளை, உலகத்துடைய வஸ்துக்களை எவ்வளோதான் அறிந்தாலும் அல்லாவை அந்த மனிதன் அறியவில்லை என்றா அந்த மனிதன் எந்த விதமான பாக்கியங்களும் அற்றவனாக மாறிவிடுகிறான். முழு உலகத்துடைய எல்லா பொருள்களையும் அறிகிறாரு, அதை பற்றி விளங்குறாரு. ஆனால் படைத்த ரப்ப விளங்கல்லை என்றா அந்த மனிதனுக்கு எந்த விதமான பாக்கியங்களும் அற்றவனாக அந்த மனிதன் மாறிவிடுகிறான். ஆக இந்த மனிதன் முதலாவது தன்னை படைத்த ஹாலிக மாலிக் அறிய வேண்டும். தனக்கு இந்த ஆற்றல்களை கொடுத்த, இன்னும் கொடுப்பதற்காக காத்திருக்கக்கூடிய அந்த ரப்ப, அந்த ஹாலிக, அந்த படைத்தவனை, அந்த மாலிக்க, உலகத்துடைய சொந்தக்காரனை அறிவது தான் பிரதானமான நோக்கமாக இருக்குது. ஆக மனிதன் அல்லாஹ் தாலாவை அறிய வேணும். என்னை படைத்தவன், உலகத்துடைய ஒவ்வொரு வஸ்துக்களையும் படைத்தவன் ஹாலிக் அந்த அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து இந்த உலகத்தில் உள்ள சிறிய ஒரு படைப்புல இருந்து பெரிய படைப்பு வரைக்கும் அனைத்தையும் இல்லாமல் இருந்த அந்த படைப்புகளை உருவாக்கினவன் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான். ஒவ்வொரு படைப்புகளும் அது உண்டாகிறதுல அல்லாஹ்வுக்கு தேவையுள்ள விடயங்களாக இருக்குது. எந்த படைப்புகளும் தானாக உருவாகிறல்ல. ஒவ்வொரு படைப்பும் அது உருவாகிறதுல அல்லாஹ்வின் பக்கம் தேவையுள்ளதாக இருக்குது. அது உருவாகிறதிலையும் தேவையுள்ளது, அது நிலையாக இருப்பதிலேயும் அதனுடைய ஹயாத்திலேயும் அல்லாஹ்வுக்கு தேவையுள்ளதாக இருக்குது. அந்த படைப்புகள் பாவிக்கப்படுற விஷயத்திலையும் அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைக்கு தேவையுள்ளதாக இருக்குது. அல்லாஹ் தாலா தான் படைத்த படைப்பை அல்லாஹ் எதுவும் செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான். அந்த படைப்பை உருவாக்கவும் முடியும், அல்லாஹ் தாலா நாடின அந்த படைப்பை இல்லாமலாக்க முடியும். அல்லாஹ் தாலா நாடின அந்த படைப்பை பொதுவாக உலகத்தில் அறியப்பட்ட முறையில் பாவிக்க முடியும். அல்லது அல்லாஹ் தாலா நாடினா அந்த உலகத்துடைய வளமைக்கு மாற்றமான முறையிலும் அந்த படைப்புகளை பாவிக்க முடியும். அந்த அளவுக்கு ஆற்றல் உள்ளவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவாக இருக்கிறான். ஒவ்வொரு படைப்பும் தான் உருவாகிறதுல அல்லாஹ்விடத்தில் தேவையுள்ளது, தான் நிலைத்திருப்பதில் அல்லாஹ்விடத்தில் தேவையுள்ளது, தான் பாவிக்கப்படக்கூடிய விடயத்திலையும் அல்லாஹ்வின் பக்கம் தேவையுள்ளதாக இருக்குது. அல்லாஹ் தாலா எந்த படைப்புகள் பக்கமும் எந்த தேவையும் அற்றவனாக இருக்கிறான். உலகத்தில் எந்த ஒரு படைப்பும் தன்னால் தன்னுடைய சக்தியால் எந்த விதமான தாக்கத்தையும் காட்ட முடியாது, கொடுக்க முடியாது, எதுவரைக்கும் அல்லாஹ்வுடைய கட்டளை வரலையோ. ஆக அல்லாஹ்வோட கட்டளை வந்தால்தான், அல்லாஹ்வுடைய முடிவு இருந்தால்தான் அந்த படைப்புகளால் அதனுடைய அந்த தாக்கங்களை பிரயோஜனங்களை கொடுக்க முடியும். இப்போ நாங்கள் பார்க்குறோம், உலகத்துடைய ஒரு பிரமாண்டமான படைப்பு தான் சூரியன் ஆகிக்குது. சகோதரர்களை, பெரியார், இந்த சூரியன் வெளிச்சம் கொடுக்கறதுல அல்லாஹ்வோட பக்கம் தேவையுள்ளதாக இருக்குது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிச்சம் கொடுப்பதற்காக வேண்டி இந்த சூரியன் பக்கமோ அல்லது சூரியனை வெளிச்சம் பக்கமோ தேவையற்றவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா நாடினால் இந்த சூரியன் மூலம் வெளிச்சம் கொடுக்கவும் முடியும். அல்லாஹ் தாலா நாடினா இந்த சூரியன் இல்லாமல் இன்னும் ஒரு கல் பாறையிலேயாவது அந்த சூரியனில் உள்ள அனைத்து வெளிச்சங்களையும் அந்த கல்லை கொடுத்து அந்த கல் மூலமும் அல்லாஹ் வெளிச்சம் கொடுக்க சக்தி உள்ளவனாக இருக்கிறான். ஆக ஒவ்வொரு படைப்புகளும் அல்லாஹ்விடத்தில் தேவையுள்ளதாக இருக்குது. அல்லாஹ் தாலா நாடக்கூடிய விதத்தில் அந்த படைப்புகள் மூலம் பிரயோஜனங்களை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆக ஒவ்வொரு படைப்புகளும் அந்த படைப்புகளால் எதுவும் நடக்கிறதில்லை, அல்லாஹ் தாலா தான் அனைத்தையும் செய்யக்கூடியவன் என்ற இந்த அறிவு இருக்குது, இந்த நம்பிக்கை இருக்குது. இதை அடையிறே தான் மனிதனுடைய வாழ்க்கையுடைய பிரதானமான நோக்கமாக இருக்குது. இந்த மனிதன் தன்னுடைய இந்த நம்பிக்கையோடு தான் வாழ கடமைப்பட்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலாவிடத்தில் இது எவ்வளோ பிரதானமான ஒரு முக்கியமான விடயமாக இருக்குதுன்னா, அல்லாஹ் தாலா ஆலமுல் அர்வாஹில் கூட இந்த விடயத்தை தான் ரூஹலுடைய உலகத்திலேயும் அல்லாஹ் தாலா கேட்டான். அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பாக இல்லையா என்பதாக அல்லாஹ் கேட்டான். உங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய அந்த ரப்பாக நான் இல்லையா என்று கேட்ட நேரத்தில் முழு அர்வாஹுகளும் சொல்லுது, காலு பலா, நான் ஆம், நீதான் எங்களை ரப் என்று சொல்லி ஆலமே அர்வாஹில் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் சொல்லி விட்டு வந்திருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, ஆக இந்த நம்பிக்கைக்காக தான் அல்லாஹ் தாலா உலகத்தில் கொஞ்ச கால வாழ்க்கையை கொடுத்து அனுப்பிக்கிறான். அந்த வாழ்க்கையில் சில சில ஆற்றல்களும் சில சில பாக்கியங்களும் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த நம்பிக்கையை பாதுகாத்து கொண்டு வாழதான் அல்லாஹ் தாலா இந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு குழந்தையும் உலகத்தில் பிறக்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா ஒரு உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, உண்மையை அறிய முடியுமான ஒரு இயற்கையான ஒரு புத்தியை அல்லாஹ் தாலா கொடுத்து வச்சிருக்கிறான். சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் உண்மையிலேயே இயற்கையிலேயே ஒரு உண்மையை விளங்கக்கூடிய அமைப்புல தான் அல்லாஹ் தாலா படைச்சிக்கிறான். அந்த ஆற்றலை, அந்த இஸ்தியாதாதை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆக அவங்களோட பெற்றோர்கள் எந்த முறையில் வளர்க்குறாங்களோ அந்த முறைக்கு மாதிரி அந்த புள்ள யகூதியாக, அந்த புள்ள நஸ்ரானியாக மாறிவிடுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, ஆக இந்த ஒரு உண்மையை நாங்கள் இந்த நம்பிக்கையை விளங்கி எங்களோட வாழ்க்கையை கழிக்கிறது தான் இந்த வாழ்க்கையுடைய நோக்கமாக இருக்குது. ஒவ்வொரு குழந்தைகளும் உலகத்தில் பிறக்கிறாங்க. அல்லா தாலா அந்த குழந்தைகள்கிட்ட ஒரு உண்மை முன்னால் வார நேரம் அந்த உண்மையை அறியக்கூடிய அந்த உணர்வுகளை, அந்த உண்மையை கபூல் செய்யக்கூடிய அந்த சக்தியை அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, ஆக இந்த அடிப்படையில் ஒரு மனிதன் அல்லாஹ்வை அறியக்கூடியவனாக மாற வேண்டும். ஒவ்வொரு அதாவது பூமியில இருந்து முளைக்கக்கூடிய ஒவ்வொரு மரங்களும் அது சொல்லுகின்றது. ஒவ்வொரு மரங்களும் முளைக்கக்கூடிய அந்த அந்த விடயத்திலேயே ஒரு தாவத்திக்குது, என்ன படைத்த அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான். ஒவ்வொரு படைப்புகளுக்கு பின்னாலேயும் அல்லாஹ் தாலாவுடைய சக்தி, அல்லாஹ் தாலாவுடைய வல்லமை, அல்லாஹ் தாலா இருக்கிறான் என்ற அந்த அந்த தகவல், அந்த ஒரு தாவத் ஒவ்வொரு படைப்புகளுக்கு பின்னாலேயும் இருந்து கொண்டிருக்குது.
ஆக எப்போ ஒரு மனிதன் ஒரு உண்மையை அறிவதற்காக வேண்டி அவர் முன்னோக்குவாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு உண்மையை விளங்கக்கூடிய சக்தியை, அதே மாதிரி அந்த உண்மையில் அவனுக்கு என்னென்ன ஆற்றல்கள், என்னென்ன தேவைகள் இருக்குதோ அந்த எல்லா தேவைகளையும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா அவ்வளோ இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலாவுடைய இரக்கம் விசாலமானதாக இருக்குது. ஒரு சாதாரணமாக உதாரணம் சொல்லுவாங்க, தாயை விட அல்லாஹ் இரக்கமுள்ளவன் என்று சொல்லி. ஒரு தாயை நாங்கள் எடுத்து பாருங்க. ஒரு தாய் எடுத்துக்கொண்டா தன்னுடைய குழந்தைக்காக வேண்டி என்ன கஷ்டங்களை சுமக்க முடியுமோ அதெல்லாம் சுமந்து கொள்கிறான். தான் பசித்திருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறான். தான் தாகித்திருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு தண்ணீரை கொடுக்குறான். அந்த குழந்தைகள் தூங்காமல் இந்த தாய் தூங்க மாட்டா. அந்த குழந்தைகளுக்கு என்ன கஷ்டங்கள் வருதோ அந்த எல்லா கஷ்டங்களையும் அந்த தாய் சுமக்கக்கூடியவளாக இருக்கிறாள். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தாயை விட பல மடங்கு இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல வலா யர்லா லிஇபாதிஹில் குஃப்ர், அந்த அடியார்கள் குஃப்ரின் பக்கம் போகிறத அல்லாஹ் தாலா விரும்புகிறான் இல்லை. வஇன் தஷ்குரு, எப்போ நன்றி செலுத்தப்படுமோ அல்லாஹ் தாலா யர்லாஹு லக்கும், அல்லாஹ் தாலா பொருந்தி கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். ஆக இந்த மாரிஃபத்தில், இந்த அல்லாஹ் அறியக்கூடிய விடயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுக்காக தான் எல்லா விதமான ஆற்றல்களையும், எல்லா விதமான உணர்வுகளையும், எல்லா விதமான சக்திகளையும் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்து உலகத்துக்கு அனுப்பிக்கிறான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை அறிவதற்காக வேண்டி என்னென்ன வழிகள் உள்ளதோ அந்த எல்லா வழிகளையும் அல்லாஹ் தாலா தெளிவாக ஆக்கி வச்சிருக்கிறான். ஒரு மனிதன் அல்லாஹ்வை அறிய வேண்டும் என்றிருந்தால் அல்லாஹ் தாலா அறியக்கூடிய எல்லா வழிகளையும் அல்லாஹ் தாலா தெளிவாக ஆக்கி வச்சிருக்கிறான். அதற்கும் மேலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதன் மீது கருணை கொண்டுதான் அல்லாஹ் தாலா இந்த தீன மக்களுக்கு சொல்லுவதற்காக வேண்டி பரிசுத்தமான நபிமார்களை உலகத்துக்கு அனுப்பிக்கிறான்.